ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இன்றைய சுய முயற்சி என்னவென்றால், நாம் அனைவரும் பகவானின் பாலனையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் சத்தியமான ஞானத்தை நமக்கு கூறி ஸ்ரீமத்தை கொடுத்து வழி காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் தூய்மை, சுகம், சாந்தி மற்றும் அனைத்து செல்வங்களையும் நிரப்புகின்றார். பாபா ஓர் அழகான மகா வாக்கியத்தை கூறியிருக்கின்றார். அது என்னவென்றால், உங்களுடைய வாசலில் ஒரு பொழுதும் யமன் வர முடியாது என்று. அதற்காக நீங்கள் இப்பொழுது இங்கே அசரீரி ஆவதற்கான அபியாசத்தை முழுமையாக செய்ய வேண்டும். நான் உங்களை தேகத்திலிருந்து விலக்கி மறுபிறவியை கொடுத்திருக்கின்றேன். இரண்டு யுகங்கள் வரை உங்களுடைய வாசற்படியில் ஒரு பொழுதும் யமன் வர முடியாது. பாபா நம்மை சம்பன்னமாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். நம்முடைய தந்தையாகிய பரமபிதா பரமாத்மாவிடம் அநேக கஜானாக்கள் இருக்கின்றன. மிகப்பெரிய கஜானா என்னவென்றால் சுயம் பகவானாவார். அவரே மிகப்பெரிய கஜானா. அவரிடம் இருக்கக்கூடிய அனைத்து கஜானாக்களையும் நமக்கு கொடுத்து நம்மை செல்வந்தராக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். நாம் நம்முடைய புத்தி யோகத்தை அவரிடம் தொடர்பு கொள்ள வேண்டும் மற்றும் அவருடைய கட்டளைப்படி நடக்க வேண்டும். இன்று நாம் பிரம்ம போஜனத்தின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். யக்ஞத்தின் உணவு, பிராமணர்களின் உணவு பிரம்ம போஜனம் என்று கூறப்படுகின்றது. தேவதைகள் கூட பிரம்ம போஜனத்தை உட்கொள்வதற்காக ஓடோடி வருகின்றார்கள், காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. பிரம்ம போஜனத்தின் மூலமாகத்தான் மனிதனாக இருந்தவர்கள் தேவதைகளாக மாறியிருக்கின்றார்கள். ஆகவே சிவபோலாநாத் பண்டாரா, அதிலிருந்து சமைக்கப்படும் உணவு பிரம்ம போஜனம் என்று கூறப்படுகின்றது. இதற்கு மிகுந்த மகத்துவம் இருக்கின்றது. பகவான் கூறியிருக்கின்றார் என்னவென்றால், உங்களுக்கு யோக யுக்தாக சமைக்கக்கூடிய உணவு கிடைத்தால் கண்டிப்பாக உங்களுடைய சேவை விருத்தி அடையும் என்று பாபா கூறியிருக்கின்றார். ஏனென்றால் பவித்திரமாக இருக்கக்கூடிய பிரம்ம போஜனத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது அனைவரின் இருதயமும் சுத்தமாகிவிடும். உங்களுடைய சேவை நிலையத்தை நோக்கி அனைவரும் ஓடோடி வருவார்கள். அனைவரையும் உங்களுடைய சேவை நிலையம் கவர்ந்திழுக்கும். நம்முடைய முக்கியமான சேவை என்னவென்றால், பிரம்ம போஜனத்தை சமைக்கும் பொழுது யோக யுக்த் நிலையில் நிலைத்திருந்து பிரம்ம போஜனத்தை நாம் சமைக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்னவென்றால், குருவார் அன்று நம்முடைய ஜெகதாம்பா சரஸ்வதி யோக யுக்த் நிலையில் நிலைத்திருந்து பிரம்ம போஜனத்தை, அதாவது போக் தயாரிப்பார். ஏனென்றால் மிகப்பெரிய யோகினி நம்முடைய மம்மா ஆவார். நம்முடைய போஜனம், அதாவது நம்முடைய உணவு, நம்முடைய காய்கறிகள், நம்முடைய தண்ணீர் நம்முடைய வைப்ரேஷனை ரிசீவ் செய்து கொள்கின்றது. இயற்கைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கின்றது. ஐந்து தத்துவங்களும் நம்முடைய வைப்ரேஷனை உடனடியாக கிரகித்துக் கொள்கின்றது. இதனுடைய பலனை நாம் முழுமையாக எடுத்துக்கொள்வோம். எப்பொழுதெல்லாம் பிரம்ம போஜனத்தை நாம் தயாரிக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் சில விஷயங்களை தாரணை செய்வோம். அது என்னவென்றால், சர்வ சக்திவான் சிவபாபாவிடம் புத்தி யோகத்தை இணைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய வைப்ரேஷன் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். அப்பொழுது நம்முடைய கண்களிலிருந்தும் நம்முடைய கரங்களிலிருந்தும் நாம் தயாரிக்கப்படும் உணவிற்கு குட் வைப்ரேஷன் சென்று கொண்டிருக்கும். சில நேரங்களில் சிவபாபா மற்றும் பிரம்ம பாபாவிற்கு அழைப்பு கொடுங்கள். பாபா, கீழே இறங்கி இந்த சமையல் அறைக்கு வாருங்கள், பிரம்ம போஜனத்திற்கு திருஷ்டி கொடுங்கள் என்று பாபாவிற்கு அன்பான அழைப்பு கொடுங்கள். சில நேரங்களில் அசரீரியாக இருந்து கொண்டு உணவை தயாரிக்கக்கூடிய சேவையை செய்யுங்கள். பாபாவின் மகா வாக்கியத்தை சிந்தித்துக் கொண்டே உணவை தயாரியுங்கள். ஏனென்றால் நம்முடைய வைப்ரேஷன் டைரக்டாக போஜனத்திற்கு செல்கின்றது. நம்முடைய அன்பு, குஷி, திருப்தி மற்றும் தூய்மையை உணவு உடனடியாக கிரகித்துக் கொள்கின்றது. நாம் அனைவரும் அனுபவம் செய்திருக்கின்றோம். குஷியை போன்ற மருந்து வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் குஷியாக அன்புடன் உணவை சமைத்தீர்கள் என்றால் மற்றும் யோக யுக்தாக இருந்து கொண்டு பிரம்ம போஜனத்தை தயார் செய்தீர்கள் என்றால் இந்த உணவு பல ஆத்மாக்களின் மனோநிலையை மாற்றும், பலரை பரிவர்த்தனை செய்யும். யார் நீங்கள் சமைத்த பிரம்ம போஜனத்தை உட்கொள்கின்றார்களோ அவர்கள் பலவிதமான வியாதிகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய சிந்தனைகள் மாறிவிடும். நாம் மிகுந்த கவனத்தை செலுத்துவோம். நம்முடைய வீட்டில் பிரம்ம போஜனத்தை தயாரிக்கும் பொழுது பகவானிற்காக உணவை சமைத்துக் கொண்டிருக்கின்றேன், அவருடன் சம்பந்தம் வைத்து அவருடைய நினைவில் சமையுங்கள். அதை தவிர்த்து என்னுடைய கணவனுக்கு இது பிடிக்கும், என்னுடைய குழந்தை இதை சாப்பிடுவாள், இது போன்ற எண்ணத்தில் ஒருபொழுதும் சமைக்காதீர்கள்.
பகவானிற்கு இதை பிரசாதமாக அர்ப்பணம் செய்ய போகின்றேன் என்ற சிரேஷ்ட எண்ணங்களுடன் பிரம்ம போஜனத்தை தயார் செய்யுங்கள். சமைக்கும் பொழுது பாபாவின் பாடலை கேட்கலாம், பாபாவின் மகா வாக்கியத்தை கேட்கலாம். அப்பொழுது உங்களுடைய சிந்தனை ஒரே சீராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் டென்ஷனில் அல்லது கோபத்தில் அல்லது மிகுந்த துக்கத்தில் உணவை சமைத்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். அதனுடைய சக்தியை நீங்கள் இழக்கச் செய்கின்றீர்கள் என்று அர்த்தமாகும். இது போன்ற உணவை உட்கொள்கின்றவர்கள் ஒரு பொழுதும் ஆரோக்கியமாக இருப்பது கடினமாகிவிடும். அது சக்தியை கொடுக்காது. குஷியுடன் சமையுங்கள், தூய்மையான எண்ணங்களுடன் சமையுங்கள், திருப்தியுடன் சமையல் செய்யுங்கள். இது போன்ற வைப்ரேஷன் உணவை சக்திசாலியாக மாற்றிவிடும். ஆகவே உங்களுடைய வீட்டில் இது போன்ற பிரம்ம போஜனத்தை நீங்கள் தயார் செய்யுங்கள். அதை பாபாவிற்கு அர்ப்பணம் செய்யுங்கள். சேவை நிலையத்தில் இருப்பவர்களும் இதே போன்ற சிரேஷ்ட சோமானில் நிலைத்திருந்து உணவை தயார் செய்யுங்கள். யாருடைய யோகம் நன்றாக இருக்கின்றதோ அவர்கள் உணவை சமையுங்கள். யாரிடம் தூய்மை அதிகமாக இருக்கின்றதோ, யாருடைய மனம் குளிர்ச்சியாக இருக்கின்றதோ இப்படிப்பட்டவர்கள் உணவை தயார் செய்யுங்கள். யாருடைய மனதில் குஷி, அன்பு மற்றும் திருப்தி இருக்கின்றதோ இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பிரம்ம போஜனத்தை தயார் செய்யுங்கள். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பிரம்ம போஜனத்தை தயார் செய்யும் பொழுது அமிர்தமாக மாறிவிடும். ஓம் சாந்தி.